ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பரில் உள்ள ஒருமை பன்மை அறிதல் கொஷின்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் ஒன், பிழையற்ற தொடரை தேர்க. ஆப்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா அவர் அல்ல, அவர் அன்று, அவர் அல்லர், அவர் இல்லை. பேச்சு வழக்கில் பார்த்தீங்கன்னா அவர் அல்ல, அவர் இல்லை அப்படின்றத நம்ம சொல்லிகிட்டு இருப்போம். ஆனால் திருத்தமான சொல் பார்த்தீங்கன்னா அவர் அல்ல வரக்கூடாது. அவர் அன்று எங்கே வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அக்ரிணையில் வரும். அன்றுன்றது அக்ரிணையில் பயன்படுத்தக்கூடியது. அவர்னு வந்திருக்கு, உயர்திணையை மென்ஷன் பண்ணுறதுனால அல்லர் அப்படிங்கிறது தான் கரெக்ட். ஆப்ஷன் சி அவர் அல்லர்ன்றது தான் கரெக்டான ஆன்சர். நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா பிழையற்ற ஒருமை தொடர் எது? அதிலே கொடுத்துருக்காங்க ஒருமை தொடர் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட் ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா நான் அல்லோம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அல்லோம்ன்றது பன்மை, நான்றது ஒருமையை குறிக்குது. அடுத்த ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா நான் அல்லேன், நானுன்றதும் ஒருமை, அல்லேன்றதும் ஒருமை. ஸோ ஆன்சர் பார்த்தீங்கன்னா நான் அல்லேன். அடுத்த ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா நீ அல்லீர். நீ அப்படிங்கிறது முன்னிலை ஒருமை, அல்லீர்னு கொடுத்துருக்காங்க. ஸோ அது பன்மையை குறிக்குது. நீவீர் அப்படிங்கிறது முன்னிலை பன்மை, அல்லீர்ன்றதும் பன்மையை குறிக்குது. ஸோ இங்கே ஒருமை தொடர் தான் கேட்டிருக்காங்க. அப்போது அது ராங்கான ஆன்சர் தான். அடுத்த கொஷின் பார்த்தீங்கன்னா பிழையற்ற தொடரை தெரிவு செய்க. அவள் அன்று, அவள் அல்ல, அவள் அல்லல், அவள் இல்லை. ஃபஸ்ட் கொஷினில் பார்த்த மாதிரியே அன்று வந்து அக்ரிணைக்கு பயன்படுத்தக்கூடியது, அல்ல இல்லைலாம் வந்து பேச்சு வழக்கில் நம்ம பயன்படுத்துறது. ஸோ கரெக்ட் ஆன்சர் பார்த்தீங்கன்னா அவள்னு பெண்பாலை குறிக்கிறதுனால அல்லல், அவள் அல்லல், அதுதான் கரெக்டான ஆன்சர். அடுத்த கொஷின் பார்த்தீங்கன்னா பிழையற்ற தொடரை தேர்வு செய்க. ஆப்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா அது அன்று, அது அப்படிங்கிறது அக்ரிணையை குறிக்கக்கூடிய சொல், அன்று அன்றும் அக்ரிணை குறிக்கிறது. ஸோ அதான் கரெக்டான ஆன்சர், அது அன்று. ரிமைனிங் ஆப்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா அது அல்ல, அல்ல வரக்கூடாது. அடுத்தது அது அல்லது, அல்லதும் வரக்கூடாது. அடுத்த ஆப்ஷன் அது அல்ல, பெரிய இல் போட்டிருக்காங்க. ஸோ அதுவும் ராங்கான ஆன்சர். நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்த்தீங்கன்னா ஒருமை பன்மை பிழையற்ற தொடரை தெரிவு செய்க. அஃது அல்லவை, அஃது எங்கே பயன்படுத்துவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அக்ரிணைக்கு தான் பயன்படுத்துவோம். ஸோ அது ராங்கான ஆன்சர். அஃது அல்லவை வரக்கூடாது. அடுத்தது அஃது அல்லன, அல்லன பன்மைக்காக கொடுத்துருக்காங்க, அதுவும் வரக்கூடாது. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா அஃது அல்ல, அஃது பக்கத்தில் அல்ல வரக்கூடாது. அஃது அன்று, முன்னாடியே சொன்ன மாதிரி அன்று வந்து அக்ரிணைக்கு பயன்படுத்துவோம். ஸோ அஃது அன்றுன்றது கரெக்டான ஆன்சர். நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா ஒருமையை குறிக்கும் தொடர். ஒருமையை குறிக்கிறதுக்கு மென்ஷன் பண்ண சொல்லியிருக்காங்க. ஆப்ஷன்ஸ் நான் வந்தோம், வந்தோம்ன்றது பன்மையை குறிக்கக்கூடியது, அதனால் அது ராங் ஆன்சர். அடுத்தது நாம் வந்தேன், நாம்ன்றது பன்மையை குறிக்கக்கூடியது, வந்தேன்றது ஒருமையை குறிக்கக்கூடியது. ஸோ அது ரெண்டுமே கொடுத்துருக்கிறதுனால அது ராங். அடுத்தது நான் வந்தேன், நானுன்றது ஒருமை, வந்தேன்றதும் ஒருமை. ஸோ இதுதான் கரெக்டான ஆன்சர். நாம் வருகிறோம் அப்படிங்கிறது கொஷினில் பன்மையை கேட்டிருந்தாங்கன்னா அது கரெக்டான ஆன்சராக இருக்கும். ஆனால் இங்கே ஒருமையை குறிக்கும் தொடர்னு கேட்டிருக்காங்க, அதனால் நான் வந்தேன்றது தான் கரெக்டான ஆன்சர். நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா நீர் நீவீர் என்பன டேஷ் பெயர்கள். ஆப்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா முன்னிலை ஒருமை பெயர்கள். நீர் நீவீர் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா முன்னாடி இருக்கிறவங்கள சுட்டி காட்டுறதுக்கு பயன்படுத்தக்கூடியது, முன்னாடி நிற்கிறவங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. இர்னு முடியறதுனால அது ஒருமை கிடையாது, முன்னிலை பன்மை பெயர்கள், அதுதான் கரெக்ட் ஆன்சர். ஏவல் ஒருமை பெயர்களும் கிடையாது, படர்க்கை பலர்பால் பெயர்களும் கிடையாது. நெக்ஸ்ட் கொஷின் பார்த்தீங்கன்னா ஒருமை பன்மை பிழை நீக்குகள் சரியான தொடரை தெரிவு செய்க. ஆப்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா அதை செய்தது நான் அன்று, அன்று வந்தாலே அக்ரிணை தான். ஸோ அது ராங் ஆன்சர். அடுத்தது பார்த்திங்கன்னா பானையை உடைத்தது கண்ணன் அல்ல, அல்லவும் வரக்கூடாது. ஸோ அதுவும் ராங் ஆன்சர். பகைவர் நீவீர் அல்லர், பகைவர் அல்லர்னு மட்டும் கொடுத்துருந்தாங்கன்னா கரெக்டாக இருந்திருக்கும். ஆனால் நீவீர் அல்லர்னு கொடுத்துருக்காங்க, நீவீர்ன்றது முன்னிலை பன்மை. ஸோ அதனால் அதுவும் ராங்கான ஆன்சர். அடுத்தது பார்த்திங்கன்னா இவை பழங்கள் அல்ல, இது கரெக்டான ஆன்சர். இவைன்றது பன்மையை குறிக்கக்கூடியது, பழங்களும் பன்மையை குறிக்கக்கூடியது. அக்ரிணையை குறிக்கிறதுக்கு அல்ல யூஸ் பண்ணணும். ஸோ அப்போ கரெக்ட் ஆன்சர் பார்த்திங்கன்னா இவை பழங்கள் அல்ல. நெக்ஸ்ட் கொஷின் பார்த்திங்கன்னா தவறான இணையை கண்டறிக. ஆப்ஷன் வந்து பார்த்திங்கன்னா மாடு அக்ரிணை ஒருமை, இது கரெக்ட். மாடுன்றது அக்ரிணை ஒருமையை குறிக்குது. அடுத்தது அரசி உயர்திணை ஒருமை, அரசின்றது உயர்திணை தான் குறிக்குது, ஒருமை. ஸோ இதுவும் கரெக்டான இணை. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா மக்கள் அக்ரிணை பன்மை, மக்கள்ன்றது உயர்திணை பன்மைன்னு வரணும், அக்ரிணை பன்மைன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இதுதான் தவறானது. அரசன் உயர்திணை ஒருமை, இதுவும் கரெக்டாக கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் கொஷின் பார்த்தீங்கன்னா பன்மை சொல் இவை பழங்கள் அல்ல, ஆல்ரெடி பார்த்த கொஷின் தான் இது. பன்மை சொல் எதுன்னு கேட்டிருக்காங்க. இவை பன்மைக்கு யூஸ் பண்ணுவோம், பழங்கள் பழங்களும் பன்மை தான். ஸோ பன்மை வரும்போது அல்ல யூஸ் பண்ணணும். ஆன்சர் வந்து பார்த்திங்கன்னா இவை பழங்கள் அல்ல. அன்று, எத்தனை, எவை இதெல்லாம் வரக்கூடாது. நெக்ஸ்ட் கொஷின் பார்த்திங்கன்னா ஒருமை பன்மை பிழையற்ற தொடரை தெரிவு செய்க. ஆப்ஷன்ஸ் இவை பூக்கள் அன்று, பூக்கள்னு பன்மை கொடுத்துருக்காங்க, ஆனால் அன்றுன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ அது ராங்கு. அடுத்தது பார்த்திங்கன்னா இவை பூ அன்று, இவைன்னு வந்தாலே பன்மையை தான் குறிக்கணும், ஆனால் பூ அன்றுன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ அதுவும் ராங்கு. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இவை பூக்கள் அல்ல, இவை பன்மையை குறிக்கக்கூடியது, பூக்களும் பன்மையை குறிக்கக்கூடியது, அல்ல அப்படின்னு வந்துச்சுன்னா அது பன்மையை குறிக்கக்கூடியது தான். ஸோ அப்போ கரெக்டான ஆன்சர் இவை பூக்கள் அல்ல, இவை பூ அல்ல அப்படின்றதும் ராங்கான ஆன்சர். நெக்ஸ்ட் கொஷின் பார்த்தீங்கன்னா ஒருமை பன்மை பிழை நீக்குக. இவை பழங்கள் அன்று, இவை வந்துச்சுன்னா பன்மை, பழங்கள் பன்மை, அன்றுன்றது வரக்கூடாது, ஒருமை வரும்போது தான் அன்று வரணும், அல்ல வரணும். ஸோ அது ராங்கு. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இவைகள் பழங்கள் அன்று, இவைகள் பழங்கள்லாம் பன்மையை குறிக்குது, ஆனால் அன்று வந்திருக்கு. ஸோ இதுவும் ராங்கான ஆன்சர்.
சி ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா இது பழங்கள் அன்று, பழங்கள்னு பன்மை வந்திருக்கு, ஆனால் அன்று இதுன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ அதுவும் ராங்கான ஆன்சர். லாஸ்ட் ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா இது பழம் அன்று, இது அப்படிங்கிறது ஒருமை குறிக்கக்கூடியது, பழம் ஒருமையை குறிக்குது, அன்று ஒருமை வந்துச்சுன்னா அன்று. ஸோ இதுதான் கரெக்டான ஆன்சர். 4 டைம்ஸ் கேட்ட கொஷின் இது. நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா ஒருமை பன்மை பிழையற்ற தொடர் எது? ஆப்ஷன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இது பழம் அல்ல, இது அப்படின்னு வந்துச்சுன்னா அது ஒருமையை குறிக்குது. ஒருமை வந்துச்சுனாலே அன்று வரணும். ஸோ அப்போ ஃபஸ்ட் ஆன்சர் ராங்கு. பன்மை வந்துச்சுன்னா அல்ல வரணும். ஸோ சி ஆப்ஷனில் பார்த்தீங்கன்னா இல்லைன்னு இருக்குது. அதே மாதிரி லாஸ்ட் ஆப்ஷன்லேயும் பார்த்தீங்கன்னா ஒருமை வரும்போது இல்லைன்னு வந்திருக்கு. ஸோ இல்லை அதெல்லாம் வந்து நம்ம பேச்சு வழக்கில் தான் வரும், திருத்தமான சொல்ல அதெல்லாம் பயன்படுத்தக்கூடாது. ஸோ ஆன்சர் கரெக்ட் ஆன்சர் பார்த்தீங்கன்னா இது பழம் அன்று, இது அன்றுன்னு வந்திருக்கு. இவைகள் வரும்போது இவைகள் பழங்கள் அல்ல, பன்மை வரும்போது அல்ல அப்படின்றது வந்திருக்கு. ஸோ அதான் கரெக்டான ஆன்சர். நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா ஒருமை பன்மை பிழையற்ற தொடர் எது? அன்னம்மையாவையும் புது ஆளையும் அவர்கள் வரவேற்றார்கள். இரண்டு நபர்களை வந்து வரவேற்றாங்க அப்படின்றத குறிக்குது. ஸோ அப்போ பலர்பால் அவர்கள் வரவேற்றார்கள். அடுத்த ஆப்ஷனில் பார்த்தீங்கன்னா வரவேற்றான்னு வருது. வரவேற்றான்றது ஒருமையை குறிக்குது. ஸோ அப்போது அது தப்பு. அவர்கள்னு கொடுத்துருக்காங்க, அப்போ வரவேற்றார்கள் தான் வரணும். வரவேற்றன அப்படின்றது பலவின் பாலை குறிக்கக்கூடியது. வரவேற்கின்றன அப்படின்றதும் வரக்கூடாது. ஸோ கரெக்ட் ஆன்சர் வந்து பார்த்திங்கன்னா ஆப்ஷன் ஏ தான், வரவேற்றார்கள் அப்படின்னு வரணும். இந்த வீடியோவில் 15 கொஷின்ஸ் மட்டும் தான் பார்த்துருக்கோம். ரிமைனிங் கொஷின்ஸ் அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். இதை மாதிரி வீடியோஸ் ஃபர்தராக பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.